நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு எப்போவுமே கொடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயாவும் சாருவும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது என்னது, என்னோட கல்யாணம், அதுக்கடுத்து நீ ஏன் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சாரு சொல்ல, அதான்ப்பா அதான் கல்யாணம்னு சொன்னியே, அது நடக்க போகிறது கிடையாது, இதை சொல்லணும் தான் உங்ககிட்ட வந்தேன், அப்படியே பேச்சு மாதிரி வேற எங்கேயோ போயிடுச்சு, அதை நான் கண்டிப்பாக நடக்க விட மாட்டேன், அது நடக்கக்கூடாதுன்னு அந்த கடவுளே என்னை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து மறுபடியும் சேர்த்துட்டாருன்னா பாரேன் அப்படின்னு சொல்ல சாரு வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக்காயே போய் பார்த்துட்டு இருக்காங்க. இதே ஷாக்கில் இரு, இன்னும் நிறைய பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு மாயா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சார் மட்டும் நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் தனமும் ஜானகி அவங்கள உட்காந்துட்டு இருக்க இடத்துக்கு மாயா வர்றாங்க. என்னாச்சு மாயா, தூங்கலையா அப்படின்னு கேட்க, தூங்கத்தான் போகிறேன், ஆனால் இங்கே தான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, அம்மா உங்களுக்கு புரியலையா, இன்னைக்கு மாயா நம்ம கூட தான் தூங்க போகிறா, உங்கள் கூட தூங்கணும்னு அவளுக்கு ஆசையாக இருக்காம், அவள் அவங்க அம்மாவை மிஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி மாயாவை பார்க்குறாங்க. நான் வந்துட்டு அம்மாவை தேட ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த அம்மாவோட உருவத்தில் நான் உங்களை தான் பெரியம்மா பார்க்குறேன். நான் வந்துட்டு இங்கேருந்து போகணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் நீங்கள் துடிச்ச துடிப்பு இருக்கே, அதை என்னால் வந்துட்டு மறக்கவே முடியல. நான் என் அம்மாவையும் இப்போல்லாம் மறந்துட்டேன், அந்த இடத்துல நான் உங்களை முழுசாக வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், எங்கள் அம்மா கண்ணில் மட்டும்தான் நான் அந்த ஒரு துடிப்பை பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி மாயா சொல்கிறாங்க. பெத்தவளாச்சே, அந்த ஒரு துடிப்பு எடுக்கத்தானே செய்யும் அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்ல, பெற்றவங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு ஏன் பெரியம்மா இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓ எல்லாம் உங்கள் அம்மாவால் தான், உங்கள் அம்மா நான் பெறாத பிள்ளை, அவளை வந்துட்டு நான் அப்படி பார்த்துக்கிட்டேன், அது அதுக்கெல்லாம் மீறி தான் நீ எனக்கு கிடச்சிருக்க, உங்கள் அம்மாவுக்கும் மேலே நீ எனக்கு ஒசத்தி, உன்னை நான் எங்கேயுமே விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நான் அப்படின்றாங்க. நீ போக போகிறவ தானே அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை பார்த்து கிண்டல் பண்ண, நான் போக போகிறவ, அப்போ இவன் மட்டும் இங்கே இருக்கிறவளா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்குறாங்க. ஆமாம்மா, நீ எனக்கு இருந்தாலும் கல்யாணம் ஆகி வேறு ஒரு இடத்துக்கு போகிறவ தானே அப்படின்னு சொல்ல, அப்போ இவன் மட்டும் போக மாட்டாளா அப்படின்ற மாதிரி தனம் கேட்குறாங்க. இவளை கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளையே வீட்டோடே வச்சுக்கிருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சிரிக்கிறாங்க. ஆ இது நல்லா இருக்கே, அவள் மட்டும் வீட்டோட இருப்பாளா, நான் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ என் அழகு, சும்மா சொன்னேன்டா, ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சந்தோஷமாக பேசி சிரிக்கிறாங்க. பெரியம்மா நான் வந்துட்டு இங்கேருந்து போகிறத நினச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா, இத்தனை நாள் இந்த அன்பெல்லாம் கிடைக்காம நான் வந்துட்டு என்னோட டயத்தெல்லாம் அமெரிக்காவில் வேஸ்ட் பண்ணிட்டேன், இப்படி ஒரு சொந்தம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக பேசி சிரிக்கிறத ரகுராம் அவங்க வெளியிலேருந்து பார்க்குறாங்க. அவரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அடுத்து மூணு பேர் ஒன்றா படுத்துக்கிறாங்க. நடுவில் ஜானகி படுக்க, அந்த பக்கம் தனம் மாயா படுத்துட்டு சிரிச்சுட்டே தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் மாயா கிளம்பி ஹாலுக்கு வராங்க. அப்போ வந்து அந்த குட்டி பையன் விளாண்டுட்டு இருக்கான். ஏய் நானும் விளாட்டுக்கு வரேன்டா, என்ன விளாட்டு விளாட்ற அப்படின்னு சொல்ல, திருடன் போலீஸ் அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, அடுத்து வந்துட்டு சீனு வந்துடுறாங்க. டேய் டேய் வாடா நம்ம விளாடலாம், திருடன் போலீஸ் விளாடலாம், அவங்களுக்கு தெரியாது எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, ஏய் எனக்கும் தெரியும்டா நானும் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்ல, விளையாடும்போது கை கால்லாம் மேலே படும், அப்போல்லாம் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஐயய்யே இவர் பொய் சொல்கிறாருக்கா, அதெல்லாம் படாது, மாமா வந்துட்டு ஏதோ பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அப்புறமேட்டு உங்கள் பாட்டிமா சொல்கிறாங்க, பத்மா இங்கே வா, நாளைக்கு வந்துட்டு சுமங்கலி பூஜை இருக்குல்ல அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு மாயா பார்த்துக்கிட்டே அம்மா சுமங்கலி பூஜைனா என்ன அப்படின்னு கேட்க, இத்தனை நாள் இந்த வீட்டில் தானே இருக்கா அது கூட தெரியாத மாதிரி கேட்குற அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அதாவது கல்யாணம் ஆன பொண்ணுங்க உங்கள் புருஷன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக வேண்டி விரதம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு மாயா அந்த பக்கம் போக சீனு வந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டையில புருஷன் நல்லா இருக்கணும்னா பொண்டாட்டி விரதம் இருக்கணுமா அப்படின்னு சொல்ல, அதுலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்துட்டு கிள்ளுறாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு சீனு சொல்ல, பார்த்தையா உன்னை பிஞ்ச் பண்ணால் உனக்கு தானே வலிக்குது எனக்கா வலிக்குது, அது மாதிரி இதெல்லாம் வந்துட்டு சும்மா மூட நம்பிக்கை அப்படின்ற மாதிரி மாயா வந்துட்டு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இந்த சட்டம்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சார் வந்துட்டு நான் விரதம் இருக்கவா, நிச்சயதார்த்தானா பாதி கல்யாணம் ஆன மாதிரி தானே அப்படின்னு கேட்க சரி விரதருன்னு சொல்லிடுறாங்க. பாத்தியா சார் எனக்காக விரதம் இருக்க போலாராம், நீ வந்துட்டு இரு அப்படின்னு சொல்ல நானும் இருக்க மாட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி மாயா சிரிச்சிட்டே போக அதையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சீனு சிரிக்கிறாங்க. அடுத்த நாள் மாயா வந்துட்டு குளிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ சீனு வந்துட்டு இந்த உனக்காக புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாருமே வந்துட்டு புடவை தான் கட்டுவாங்க, நீ கெட்டு அப்படின்னு சொல்ல எனக்கெல்லாம் புடவை கட்ட பிடிக்காது அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிடுறேன். நீ புடவை தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி சீனு வந்துட்டு கம்பல் பண்ணிட்டு இருக்காரு. முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா குளிக்க போயிடுறாங்க. அப்புறமேட்டு திருப்பி வந்து அவங்க கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா முடியல, என்ன இது ஓப்பனில் தானே இருந்துச்சு இப்போ ஏன் வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துக்கு சீனு வராங்க. ஏன்னா நான் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன், நீ இந்த சேலையை மட்டும் தான் கட்டணும், கண்டிப்பாக வேறு ட்ரெஸ்ஸை போட முடியாது அப்படின்னு சொல்ல கீயையும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு சீனு வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. மாயாவும் எவ்வளவோ கீயை வாங்க ட்ரை பண்ணுறாங்க. பார்த்தா சீனு வந்துட்டு விளாண்டுட்டே இருக்க, சரி குடு நான் சாரியே கட்டுறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் முன்னாடியே கட்டு, நீ வந்துட்டு என்னை ஏமாத்திட்டேனே அப்படின்னு சொல்ல, டெய் டெய் பட ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு மாயா சிரிச்சுக்கிட்டே சீனு வந்துட்டு வெளியில் வந்துட்டு தள்ளி விட்டு கதவு பூட்டிடுறாங்க. அப்பப்பா இவங்க லவ்ஸ் தாங்களப்பா, இந்த மாதிரி யாராவது லவ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சீனில் வீட்டில் கீழே தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பூஜைக்கான ஏற்பாடு எல்லாமே வந்துட்டு பத்மா ஜானகி எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி அவங்க வந்துட்டு மந்திரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மாங்கல்யம் அந்த மந்திரெல்லாம் சொல்லிட்டே பூவெல்லாம் தூவிட்டு இருக்க சுமங்கலிக்கு வந்த அந்த பெண்கள் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. சாரு உட்காந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க மேலே இருந்து மாயா சேரி கட்டி இறங்கி வராங்க. அதை பார்த்ததுமே இவதுக்கு சேலை கட்டி வர்றா அப்படின்ற மாதிரியே சாருவோட கூட்டம் எல்லாம் முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ சீனு வந்துட்டு மாயா சேரீ கட்டின அதே கலரில் அவரும் வந்துட்டு ஷர்ட் போட்டு வர்றாரு. என்ன இது மாமா சட்டெல்லாம் வந்துட்டு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தானே கேட்க, ஐயா பழைய சட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்துட்டு நின்றுக்கிற மாயாவும் சீனு ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. இதை வந்துட்டு சாரு பார்த்து முறைக்கிறாங்க. அடுத்து சீனு கண் காமிக்க மாயாவும் சீனு தனியாக போகிறாங்க. அப்போ வந்துட்டு தனம் வந்து பிடிச்சிக்கிறாங்க. என்ன இது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தனம் கேட்க, ஐயா இவன் இந்த சாரி கட்டுவான்லாம் எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. இது ஒன்றும் என்னோட டேஸ்ட்லாம் கிடையாது, உங்கள் மாமாவோட டேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்ல, என்னது மாமா டேஸ்ட்டா அப்படின்றாங்க. ஐயோ இங்கே பாரு அதெல்லாம் விடு, இதுக்கு பேர் தான் கோ இன்சிடென்ட்டு சொல்லுவாங்க மாயா, உனக்கு தெரியாதா தானோ அப்படின்னு சொல்ல, ஓ ஆமல பரவாயில்ல உங்கள் ரெண்டு பேர் டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்ல மாயாவும் சீனு வந்துட்டு சிரிக்கிறாங்க. ஐயோ இன்னும் வந்துட்டு ஒன்றும் தெரியாது அப்பாவி பிள்ளையா இருக்கிறேயம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது தனத்தோட ரியாக்ஷன். அப்போ வந்துட்டு அந்த பக்கம் சார் வந்துட்டு இவங்க எதுக்கு தனியாக போனாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.